ஸோ இலுமினாட்டிகள் பற்றி இப்போ அதிகமாகவே இன்டர்நெட்டில் பரவி வருது இல்லைங்களா? சமீப காலமாக நிறைய பேர் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முஸ்லீம்ஸும் சரி, நான் முஸ்லீம்ஸும் சரி இல்லைங்களா? ஸோ அவங்களுடைய மோட்டோ என்ன, அவங்களுடைய கோல் என்ன, எதனால அவங்க இவ்வளோ உலகத்தில் பாவமான செயல்கள் செய்கிறாங்க? ஸோ பல பேருக்கும் அவங்க ஏன் இதை செய்கிறாங்கன்ற உண்மையான மோட்டோ தெரியறது இல்லைங்க. உண்மையான கோல் எதுக்காக இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. சில முஸ்லீம்களுக்கு தெரியும், தவிர மற்ற நான் முஸ்லீம்ஸ் அவங்கெல்லாம் பேசும்போது வேறு வேறு காரணங்கள் சொல்றாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையான காரணம் கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னா, அதிகாரத்தை அவங்க ஆசைப்படுறாங்க, அரசியல், பணம், மீடியா, கல்வி எல்லாம் எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணுன்றதுக்காக அவங்க செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன செய்வாங்க, கடவுள் இல்லாத ஒரு உலகத்தை அவங்க உருவாக்க பார்க்குறாங்க, அப்படி ஒரு தாட் ப்ராசஸ் உருவாக்க பார்க்குறாங்க என்றெல்லாம் சொல்லுவாங்க. சிலர் பொருளாதார ஆதாயத்துக்காக இப்படி செய்கிறாங்க என்றும் சொல்லுவாங்க. சிலர் வந்து மற்ற மக்கள் எல்லாரையும் அடிமையாக்கணும், அதனாலதான் அப்படி அவங்க செய்கிறாங்க என்று சில காரணங்கள் சொல்லுவாங்க. இப்படி பல பல மோட்டோக்களை சொல்லுவாங்க. அவங்க தான் மேலோங்கி இருக்கணும், மற்றவங்களாம் அவங்களுக்கு கீழே இருக்கணும் என்பதற்காக அப்படி செய்கிறாங்க என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய வெவ்வேறு காரணங்கள். ஒரு ஈமானுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது அவங்களுடைய மோட்டோவே வேறங்க. இஸ்லாம் தான் அதற்கு சரியான ஒரு சொல்யூஷன் சொல்லுது என்று சொல்லலாம். அவங்களுடைய ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது தான் நமக்கு புரியும். ஏன்னா இலுமினாட்டி என்றால் பலரும் வந்து இப்போ 200-300 வருஷத்துக்கு முன்னாடி உருவான குரூப் அவங்க அப்படின்ற மாதிரி வரலாறு எடுத்துட்டு போவாங்க. ஆனா இல்லை, இந்த வரலாறு புரியணும்னா பனி இஸ்ராயல் முதல் மசீஹ தஜ்ஜால் வரை ஃபுல் வரலாறு பார்த்தா தான் நமக்கு புரியும் எதனால இவங்க இது எல்லாம் செய்யறாங்க என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், பனி இஸ்ராயலுக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியத்தையும் மரியாதையும் நினைவூட்டுகிறான். பனி இஸ்ராயல் மக்களே, நான் உங்களுக்கு அளித்த அருளை நினைவு கூறுங்கள் என்று. ஸோ அவர்களுக்கு பல நபிமார்கள் வந்தாங்கள், வேதங்கள் கொடுக்கப்பட்டது, தாவாவுடைய அழைப்பு வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த மரியாதை கண்ணியம் எல்லாம் நிரந்தர உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஒரு சமூகத்தினர் தங்கள் உள்ளத்துல இருப்பதை மாற்றும் வரை அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த அருளை மாற்ற மாட்டான் என்று சொல்றான். 8வது அத்தியாயம் 53வது வசனம். மேலும் அவர்களை எச்சரிக்கிறான், நீங்கள் வேதத்தின் ஒரு பகுதியை நம்பி மற்றொரு பகுதியை மறுக்கிறீங்களா என்று. ஸோ இப்போதான் அந்த பேர் வந்து ஃபேமஸ் ஆயிருக்கு இலுமினாட்டி என்று. ஆனால் அவர்கள் வந்து யூதர்கள், பெரும்பாலும் யூதர்கள்ல நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. கெட்டவர்கள் தான் இது போன்ற இலுமினாட்டி செயல்களில் ஈடுபடுறாங்க. ஸோ ஈசா நபி, அதாவது ஜீசஸ் வந்து அவங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க பனி இஸ்ரவேல் மக்களுக்காக. ஸோ அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அவர் வந்து தங்களுக்கு ஒரு உலக அதிகாரத்தை கொடுப்பாங்க, ஒரு அரசாட்சியை எடுத்து கொடுப்பாங்க என்றெல்லாம் யூதர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தது உலக பற்றின்மையை கற்றுக் கொடுத்தாங்க, உள்ளத்தை எப்படி சுத்தம் செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. உங்களுடைய உண்மையான சொர்க்கம் வந்து அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது, உங்களுடைய உண்மையான அரசாட்சி அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது தவிர இந்த உலகத்துல அதை நான் வாக்களிக்க உங்களுக்கு வரல என்று ஜீசஸ் சொன்னார். அது அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க ஆசைப்பட்டதை ஜீசஸ் வந்து தூதரா வந்தாரு, ஆனா அவங்களுக்கு அதை கொடுக்கல.
ஜீசஸை வந்து என்ன செஞ்சாங்க, கொல்றதுக்கான திட்டங்களை தீட்டினாங்க. அல்லாஹ் அவங்கள பாதுகாத்துட்டான். பிறகு பல நூறு வருடங்களுக்கு அப்புறம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தூதராக, முழு உம்மத்துக்கும் தூதராக வந்தாங்க. ஆனா அவங்க பனி இஸ்ரவேலிலிருந்து வரல, அவங்களுடைய இனத்திலேருந்து வரல என்பதால் பொறாமையின் காரணமாக அவங்க என்ன செஞ்சாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்தாங்க. இஸ்மாயில் அவர்களுடைய வம்சத்துல அவங்க வந்தாங்க, பனி இஸ்ரவேலுடைய இஸ்ஹாக் என்ற வம்சத்திலேருந்து வரல என்பதனால அந்த தூதர் தான் அவங்கன்னு தெரிஞ்சிருந்து அவங்கள மறுத்தாங்க. எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அறிவது போல் இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவாங்க என்று அல்லாஹ் சொல்றான். அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியும் இவர் தான் உண்மையான தூதர் இருந்தது. அவங்க கிட்ட இல்ம் இருந்தது, ஆனா ஏற்றுக்கொள்ளுதல் கீழ்ப்படிதல் இல்லை. ஸோ அவங்க வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறுத்தாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்தாங்க, நேர்வழியை மறுத்தாங்க. மறுத்துட்டு இன்னுமே ஒரு நபிக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இனிமேட்டு ஒரு நபி வரப்போறது இல்லை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அது முடிந்து விட்டது. அவங்க தான் இறுதி தூதர். ஸோ அவங்க எதிர்பார்த்தது உலக அதிகாரம், பொருளாதார வெற்றி, அரசியல் ஆதிக்கம், இதைத்தான் யூதர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா இதை வந்து ஜீசஸ் கொண்டு வரல. ஸோ இன்னும் எங்களை மீட்பவரை நாங்கள் இன்னும் பார்க்கல என்று அவங்க என்ன செய்றாங்க, நாங்கள் இன்னும் உண்மையான மசீஹை காணவில்லை என்று அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த மசீஹ், அவங்கள மீட்கக்கூடியவர் வந்து தஜ்ஜால் என்று அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லாத்தையும் தஜ்ஜால் வந்து அவங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். உலக அரசியல் அதிகாரமா இருக்கட்டும், பொருளாதார செழிப்பா இருக்கட்டும், தங்கள் சமூகம் மீண்டும் உயர்வு, சமூகத்துடைய உயர்வா இருக்கட்டும், உலக மேலாதிக்கமாகட்டும், இது எல்லாத்தையுமே தஜ்ஜால் தருவான் என்றதுனால தான் அவங்க அவனை எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி தஜ்ஜால் மழை பெய்ய செய்வான், மழை பெய்யும், அவன் செல்வம், பயிர்கள், எல்லா வளங்களையும் கொண்டு வந்தான். இது அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு சரியா பொருந்துது. அதனால் அவர்கள் அவனை நபி என்று அழைக்க மாட்டாங்க. ஆனா மசீஹ் மீட்பாளர், எங்களுடைய மீட்பாளர் என்று ஏற்றுக்கொள்றாங்க. ஸோ உண்மையான நபியை அவங்க மறுத்தாங்க. அதனால பொய்யான மீட்பாளரை, இந்த மசீஹ தஜ்ஜால் பொய்யானவன் இவனை அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா இவங்க ஆசைப்படுற மாதிரி அவன் எல்லாத்தையும் தருவான். அவங்க என்ன சொல்றாங்க, உண்மையான மசீஹ் எங்களை மீட்கக்கூடியவர் இன்னும் வரவில்லை என்று இந்த யூதர்கள் நம்புறாங்க. யூதர்கள்லாம் எல்லா யூதர்களும் இல்லை, யூதர்களே ஒரு கெட்ட பிரிவினரை சொல்றோம். ஈசா இஸ்லாம் எல்லா அதிகாரத்தையும் உடைத்தாங்க, அவங்க எதிர்பார்த்ததை அவங்க கொடுக்கல. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இன சிறப்புகளையும் நீக்கினாங்க. ஆனா இவங்களுக்குன்னு இருந்த அந்த சிறப்பு வந்து மட்டுப்படுது. இப்போ யூதர்கள்னு வந்து அவங்க தான் மேலோங்கி இருந்தாங்க எல்லா சமுதாயங்களை விடவும், அவங்க கிட்ட வேதங்கள் இருந்ததுனால. இப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் சமம் தான், தக்வா தான் அல்லாஹ்விடத்துல சிறந்த ஒரு இடத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கும் என்று எல்லாரையும் சமப்படுத்தினாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கல, நம்மளுடைய அதிகாரம் பறி போய்விடும் என்று அவங்க பயந்தாங்க. ஸோ அவங்களுடைய அகந்தம், அதிகார ஆசை, இது எல்லாமே உண்மையான நபியை வந்து மறுப்பதற்கு அவங்களுக்கு வழிவகுத்துச்சு. ஸோ அவங்களுடைய உண்மையான மோட்டோ என்னன்னா, எங்களை வந்து அல்லாவின் பக்கம் ஒன்று சேர்க்க, அல்லாவின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய மீட்பாளரை விட எங்களுக்கு அதிகாரம், உலக வெற்றி தரக்கூடிய மீட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று தஜ்ஜால் அவங்க ஏற்றுக்கொள்றாங்க. இறுதியில என்ன ஆகும், தஜ்ஜால் வருவான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இறங்கி வருவாங்க. மறுமை நாளுடைய நெருக்கத்துல தஜ்ஜாலை லுத் என்ற வாயில்ல வச்சு கொல்லுவாங்க. பொய்யான மசீஹ் வந்து விழுந்துடுவான்.
பொய்யான அதிகாரம் சிதறி போயிடும், உண்மை நிலை பெறும், அல்லாவின் வாக்குறுதி நிறைவேறும், இறுதி வெற்றி தக்வா உடையவர்களுக்கு தான் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ தஜ்ஜால் வரத்துக்கான எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் இப்போ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க முழு வீச்சில். தேர்ட் டெம்பிள் கூட அதுக்காக தான் கட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அவன் வந்தால் அவனோடு சேர்ந்து எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, இஸ்ஃபஹான்லேருந்து 70,000 யூதர்கள் வந்து தஜ்ஜாலை பின்பற்றுவார்கள் என்று சஹி முஸ்லீம்ல ஹதீஸ் வருது. ஸோ தஜ்ஜாலோடு சேர்ந்து அவங்க என்ன செய்வாங்க, அவனுடைய ஆட்சியை சப்போர்ட் செய்வாங்க, அவனை ப்ரொமோட் பண்ணுவாங்க, அவனுடைய பொய்யான அவன் செய்யக்கூடிய அந்த அதிசயங்கள்லாம் நம்புவாங்க. தஜ்ஜாலை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கள இவங்களும் எதிர்ப்பாங்க. ஏன்னா தஜ்ஜால் அவங்க ஆசைப்பட்ட துன்யாவை அவங்களுக்கு கொடுப்பான். அவங்க எதிர்பார்த்த அந்த உலக ஆதிக்கத்தை வந்து தஜ்ஜால் அவங்களுக்கு கொடுப்பான். பைத்துல் மக்தஸ்லேருந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்ற அவங்களுடைய ஆசையும் நிறைவேறும். பழையபடி அவங்களுடைய இனம் மேன்மை வந்து அது உறுதிப்படுத்தப்படும். தஜ்ஜால் அவங்களுக்கு கொடுப்பான். ஆனா இது எதையுமே வந்து அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாமோ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோ கொண்டு வரல என்பதனாலதான் அவங்க அவனை வந்து மறுத்தாங்க. இன்னும் பல காரணங்கள் சொன்னோம்னா, பனி இஸ்ராயல்ல இருந்து அவங்க வரல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஹியுடைய பணி வந்து இஸ்மாயில் அவங்களுடைய வம்சத்துக்கு போயிடுச்சு, அது ஒரு பொறாமை அவங்களுக்கு. ஸோ மத தலைவர்கள் அவங்களுடைய ரப்பிகளுடைய அந்த அதிகாரம் முடிவடைஞ்சிருச்சு. ஷரியத் வந்து உலகளாவியதாகிவிட்டது, எல்லாருக்கும் ஷரியத் ஆகிவிட்டது. ஸோ தௌஹீத் வந்து மத ஆதிக்கத்தை உடைத்தது. அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உங்கள் மனசு விரும்பாததை நபிகள் கொண்டு வந்தால் நீங்கள் அகந்தை கொண்டு அவரை மறுப்பீங்களா என்று கேட்கிறான். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியதை விட தங்களுடைய மனோ இச்சைக்கு கீழ்ப்படிவதை அவங்க முன்னிறுத்தினாங்க. ஸோ தஜ்ஜால் வந்து அவங்களுக்கு துன்யாவை தரான், ஷரியத்தை நீக்கிறான், எல்லை இல்லாத ஒரு வாழ்க்கையை தரான், வஹியை வந்து அதிசயத்தால் மாற்றுகிறான். இது போன்ற விஷயங்கள் இருப்பதனால அவனை பின்பற்றுறாங்க. ஸோ உலக ராஜ்யம், மைய அதிகாரம், அல்லாவின் சட்டம் இல்லாத ஒரு உலகம், அரசியல் இன மேன்மை, இது எல்லாத்தையும் அவன் தரான்றதுனால அவனை பின்பற்றுறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால தான் இவ்வளவு குழப்பங்களையும் அவங்க செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க இந்த இலுமினாட்டிகள் இந்த உலகத்துல. தஜ்ஜாலுக்காக இந்த உலகத்தை வந்து தயார்படுத்தி அவங்க வைத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அல்லாஹ்வுடைய வாக்குறுதி தான் இறுதியில வெற்றி பெறும், அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் மனம் முரண்டாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.